ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 2 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு வீடியோ, முடிமாற்று அறுவை சிகிச்சை hair transplant பற்றிய தகவல்கள். உங்கள் சேலம் சரவணன். என்னோடய 500 சப்ஸ்கிரைபருக்காக மீண்டும் ஒரு 2 வருடங்கள் கழித்து ஒரு வீடியோ பதிவு. முடிமாற்று அறுவை சிகிச்சை செய்தால் பலனா பலன் இல்லையா அப்படிங்கிறது தான். நிறைய வீடியோவில் வந்து என்னோடய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குறைகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய வந்து நானும் பதிவிட்டிருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 வருஷம் கழித்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான். இப்போ தான் இன்றைக்கி வந்து முடியெல்லாம் கட்டிங் பண்ணேன். இப்போ ஒரு 2 மாதம் ஒரு தடவை வந்து கட்டிங் பண்ணுறேன். ஒரு வருஷம் வரைக்கும் மட்டும்தான் GFC இதெல்லாம் வந்து பண்ணினேன். ஒரு 6 தடவை பண்ணியிருப்பேன் Transplant பண்ணி. மற்றபடிக்கு என்னோடய ஓன் மெயின்டெனன்ஸ் தான், கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது தான். டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ஆயுர்வேதிக் ஆயிலு, அது என்னோடய கமெண்டில் வாங்க, அது என்ன ஆயிலுங்கிறத நான் வந்து சொல்கிறேன். அதை வந்து Transplant பண்ணி நான் யூஸ் பண்ணது ஒரு 6 மாதம் கழித்து அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டேன். அதை இன்றைக்கி வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நல்லா இருக்குது ரிசல்ட்டு. முடியும் நல்லா வந்து அடர்த்தியாக ஓரளவுக்கு எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. நீங்களே பாருங்கள் முன்னைக்கு இப்போ எப்படி இருக்குங்கிறத. எனக்கு எப்படி இருந்ததுங்கிறத வந்து பார்த்திங்கன்னா, முடி எந்த அளவுக்கு கொட்டி இருந்ததுங்கிறத பார்த்திங்கன்னா நான் என்னோடய இந்த வீடியோ கடைசீட்டில் வந்து நான் வந்து பதிவிடுறேன். ஏன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா நல்லா Transplant பண்ணதால நீட்டாக ஓரளவுக்கு வந்து பண்ணாங்க. ஆனால் எந்த இதுவும் யார்கிட்டையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணாமல் கேட்காம போய் பண்ணதுனால வந்து பார்த்திங்கன்னா சின்ன குறைகள் தான். சின்னனா கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய அளவுலேயே இருந்துச்சு. பண்ணினப்பெல்லாம் கொஞ்சம் இது இன்னும் கொஞ்சம் எடுத்து இது வரைக்கும் எல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் பண்ணினது சும்மா அப்படியே வந்து ஏதோ கமுத்தன மாதிரி போட்டு எல்லாம் இது பண்ணியிருந்தாங்க. இப்போ முடி வெட்டவும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அதனால் ஒன்றும் தெரிவிச்சிக்காது. இந்த பின்னாடிலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக தெரியும். இது வரைக்கும் கொஞ்சம் எனக்கு இது வரைக்கும் தான் பண்ணது, இது வரைக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும். அந்த மாதிரி இது முடி மாற்று அறுவை சிகிச்சை செய்யணுங்கிற நண்பர்கள் நல்ல கிளினிக்காக தேர்ந்தெடுத்து போய் பண்ணுங்கள். இன்றைக்கெல்லாம் நிறைய இடம் வந்துருச்சு. விசாரித்து அவங்க ரிவ்யூ எப்படின்னு பார்த்து கண்டிப்பாக பண்ணுங்கள். நான் வீடியோ ஏன் பதிவிடுறது இல்லைன்னா, நிறைய ஃபோன் கால் எனக்கும் பண்ணுறீங்க, என்னால் சரியாக பதில் சொல்ல முடியல, என்னோடய வேலை பாதிக்குது, அதனால தான் வீடியோ போடாமல் இருந்தேன். ரெண்டாவது இந்த 500 பேர் இப்போ நான் அடிக்கடி பார்க்கல, என்னோடய சப்ஸ்கிரைபர் 500 பேர் இருப்பாங்க. அவங்களுக்காகவாவது ஒரு வீடியோ போடணும் போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்காக இது.
என்னோடய இது நல்லாயிருக்கு. வேறு ஏதாவது நான் வந்து எனக்கு வந்து எங்கே பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எந்த கிளினிக்கில் பண்ணலான்னு வந்து ஐடியா தெரியலனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கமெண்ட்லேயே நான் பதில் சொல்கிறேன். என்னால் வந்து முடிஞ்சதை. தயவு செஞ்சு ஃபோன் பண்ண வேணாம். எனக்கு தெரிஞ்சது ஏதாவது ஒரு நல்ல கிளினிக்காக இருந்தால் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நான் தொடர்ந்து இதுக்கு மேலே வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு கொஞ்சம் ஒரு சில இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு நான் பதிவிடுறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வெயில் இது பண்ணக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கேப் போடாதீங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துண்டு கர்ச்சீப் மாதிரி கட்டிக்கிங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் முடிஞ்சோடனே உடனே அவுத்துருங்க, நல்லா காற்றோட்டமாக இருக்கிற மாதிரி. இதுதான் நானும் இது பண்ணுறது. தொடர்ந்து இதுக்கு மேலே கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு நான் பார்க்குறேன். டவுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்டில் நான் பதில் சொல்கிறேன். தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணாதீங்க. அது நைட்லலாம் ஃபோன் வருது, தயவு செஞ்சு ஃபோன் பண்ண வேண்டாம். எனக்கு நான் ஃபஸ்ட்டு முடிவு ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கிறது வந்து நான் ஒரு ஃபோட்டோவாக வந்து அதில் வந்து வீடியோ முடிஞ்சு உங்களுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணி போட்டு வர்றேன். அனைவருக்கும் நன்றி. உங்கள் சந்தேகம் எதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.